அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. இது இந்தியா பாகிஸ்தானுடைய யுத்த களத்தினுடைய அடுத்தடுத்த அப்டேட். ஏன்னா நம்ம யுத்த களம் தான் சொல்ல முடியும். கடந்த 2 நாட்களாகவே எல்லை பகுதியில் தாக்குதல் நடந்துட்டு தாங்க இருக்குது. ஏன்னா கொஞ்சம் கூட குறையவே இல்லை, அந்த தாக்கல் நடந்துட்டா இருக்குது. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அந்த பரபரப்பான தகவல்கள் என்ன, இந்தியா என்ன முடிவு எடுத்திருக்காங்க, பாகிஸ்தான் என்ன முடிவு எடுத்திருக்காங்க, இடையில் மற்றொரு நாடு ஓடி வந்து நானும் மத்தியஸ்தம் பண்ணேன்னு சொல்லியிருக்காங்க. ஐநா திடீர்னு தனது கடும் கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த கடும் கண்டனத்தை தாண்டி ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. போயிடலாமா சம்பவ இடத்துக்கு? உங்களுடைய கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா நேற்று ஒரு சில கேள்விகள்லாம் கேட்டிருந்தீங்க, அதுக்கான பதிலும் கிடைக்கும் அந்த பதிவில். வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். முதல் பதிவு, பகல்காம் தாக்குதல் நடந்த அடுத்த ஒரு 6 மணி நேரத்துக்குள்ளார அந்த RSF அப்படின்னு சொல்லுவாங்க, த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட், இந்த குரூப்ஸ் தான் வந்து பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. இந்த தீவிரவாத இயக்கம் வந்து நாங்கள் தான் இதை பண்ணோம், பெரிய அளவுக்கு பண்ணோம், சாதுரியமாக பண்ணோம்னாலாம் பயங்கரமாக வந்து அவங்க பக்கத்தில் வந்து போட்டிருந்தாங்க. சரி, இத்தனை நாள் கழித்து திடீர்னு இன்றைக்கி என்ன ஞானோதயம் வந்தது தெரியல. இன்றைக்கி வந்து ஐயா சத்தியமாக நாங்கள் பண்ணல, யாரோ எங்கள் அட்மின் வந்து தவறாக எங்கள் பேஜை பயன்படுத்தி வெளியிட்டுட்டாங்க, நாங்கள் இன்றைக்கி தான் கேள்விப்படுறோம், என்னது தாக்குதல் நடத்திட்டாங்களா, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு எங்களுக்கே ஷாக்காக இருக்குது. அங்கே நடக்கிற தகவலுக்கும் அங்கே நடந்த தாக்குதலுக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே இல்லை. நீங்கள் யாரனாலும் கூட்டின்னு வாங்க, நாங்கள் எவ்வளோ நாளும் சத்தியம் பண்ண தயாராக இருக்கோம், ஆனால் நாங்கள் அந்த தாக்குதலை நடத்தவே இல்லைன்றாங்க. இருங்கப்பா, இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கலை, அதுக்குள்ளாரே இப்படி நான் பண்ணல நீ பண்ணலன்னா எப்படி? இந்த மாதிரி அட்மின் கதையெல்லாம் நாங்கள் நிறையா பார்த்துருக்கோம். இந்த மாதிரி அட்மின் கதை, ஐயா எங்கள் அட்மின் தான் பதிவு போட்டாருன்றதெல்லாம் நாங்கள் நிறையா பார்த்துருக்கோம். ஆனால் திடீர்னு ஓடி வந்து எங்களுக்கே தெரியாமல் 2 நாளைக்கு முன்பு யாரோ போட்டுட்டாங்க, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்கிறீங்கன்னா ரைட்டு, ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ தான் பாவம் லக்ஸரி தொய்பானுடைய தலைவர் நான் மூலையாக இருந்து செயல்பட்டேன்னா ஐயோ எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை, ஆளை விடுங்க சாமி, நானே அப்படி ஒரு மூலையில் பாவம் அம்போன்னு கிடக்கிறேன் அப்படின்ட்டு அவர் ஆள் கிளம்பி போனார். இப்போ இன்னொரு குரூப்புமே வந்து கொஞ்சம் பின் வாங்கியிருக்காங்க. ஸோ சம்பவம் பெருசாக நிகழப்போகுதுன்னு நம்ம எடுத்துக்கலாமா? ட்ரம்ப் அவர்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, இந்தியா பாகிஸ்தானோட பிரச்சனை ரொம்ப அதிகமாகிட்டுருக்கு, என்ன நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, அது எப்போ நேற்று சண்டைலாம் இல்லைங்க, 1500 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே நடந்துகிட்டு இருக்கிற யுத்தங்க, அவங்க பேசி தீர்த்துப்பாங்க, கூடிய விரைவில் அந்த பதற்றம் குறைய நாங்கள் நினைக்கிறேன் நான் இருக்காங்க. நல்ல வேளை 1500 வருஷம்னு சொன்னீங்களே, உலகம் தோன்றிய காலத்திலிருந்தே அவங்களுக்கு இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை தான் சொல்லாமல் போயிட்டார். சரி, ஏதோ ஹிஸ்ட்ரி தெரியாமல் பேசிட்டார். அவருக்கு வழக்கமாக மற்ற ஹிஸ்ட்ரியோட இந்த ஹிஸ்ட்ரி ஏதோ கொஞ்சம் புரியாமல் சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன் நான். சரி, எனியோ, ஆனால் இதை நான் பர்டிகுலராக எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு நாட்டுக்கு துணை அதிபர் வராருங்க, ஜேடி வேன்ஸ் அவர்கள் வந்து வராரு, நம்ம இந்தியாவுக்கு வந்தார்.
இங்கே 2 நாளாக சிரியாவில் இருக்கு இல்லையா, சிரியாவில் டமாஸ்கஸில் பயங்கரமாக சல்லடை போட்டு தேடிட்டு இருக்காங்க. ஏன்னா அமெரிக்காவுடைய உளவுத்துறை என்ன சொல்லுச்சுன்னா, ஏதோ ஒரு தாக்கல் நடத்துவதற்கான சமிக்கைகள் தெரிகிறது அப்படின்னு கூட்டம் கூடுற இடம் மற்ற இடத்துக்கெல்லாம் போகாதீங்க அப்படின்னு அறிவிப்பு கொடுக்குறாங்க. உடனே அந்த மக்கள் பயங்கரமாக அங்கே சிரியாவுடைய அரசாங்கம், அல்ஜுனானி அரசாங்கம் பயங்கரமாக அங்கேயும் இங்கேயும் தேடிக்கிட்டு இருக்காங்க. சரி, இது யார் அனௌன்ஸ் பண்ணது? அமெரிக்கா அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் அங்கே ரஷ்யாவில் எந்த ஒரு தீவிரவாத தாக்கல் நடந்தாலும் 3 நாளைக்கு முன்னாடியே எச்சரிக்கை கொடுக்குறாங்க அமெரிக்காவிலிருந்து. இத்தனைக்கும் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய டிப்ளமோட்டிக்கிலேருந்து எல்லாத்தையும் வெளியேற்றிட்டாங்க. அமெரிக்க நபர்கள் வந்து பார்த்தாவே கைது பண்ணுற சூழ்நிலையில் இருந்தாங்க. ஆனால் அப்போ கூட உங்களுடைய உளவுத்துறை வந்து பயங்கரமாக வேலை செஞ்சது. தாக்கல் நடத்துறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னால் ரொம்ப கிளியராக சொல்கிறீங்க. இப்போ ரீசெண்டாக ஐரோப்பாவில் நடக்கிற ஒரு சில விஷயங்கள் கூட உளவுத்துறை எல்லாமே ரொம்ப கிளியராக சொல்கிறீங்க. அர்ஜென்டினாவில் கூட இப்போ ரீசெண்டாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறீங்க. நேற்று காலையில் கூட மெக்சிகோவில் மக்கள் ஒன்றா இருக்காதீங்க, பாகிஸ்தானே வருது பாருங்கள், அமெரிக்கா மக்கள் வெளியேறிடுங்கன்றீங்க. அப்போ உளவுத்துறை வந்து உலகம் முழுவதும் ஹை அலர்ட் கண்டிஷன் இருக்கீங்க. அப்போ இந்தியாவிலையும் கண்டிப்பாக ஹை அலர்ட்டில் இருந்திருக்கும். அதுவும் துணை பிரதமர் வரார் அப்படின்னா, துணை அதிபர் வரார் அப்படின்னா அவருக்கு முன்பே ஒரு 7 கார்கோ விமானங்கள் வந்துச்சுங்க. 7 கார்கோ விமானங்களும் அவங்க துணிமணி பெட்டிகள் மீதி எல்லாமே நிறைய கருவிகள்லாம் கொண்டு வருவாங்க. நார்மலாக அவங்களுக்கான ப்ரொசீஜர் கொஞ்சம் அதிகன்றதுனால நிச்சயமாக அவங்க உளவுத்துறை வந்து பயங்கரமாக வேலை செஞ்சுருப்பாங்க. அமெரிக்காவோட உளவுத்துறையெல்லாம் வந்து சாதாரணமெல்லாம் இருந்திருக்காது. ஆனால் இந்த தகவலை ஏனோ சொல்ல மறுத்து விட்டார்கள் இந்தியாவிடம். அவங்களுக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பெல்லாம் இல்லை. அதுவும் பாகிஸ்தான்லேருந்து ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அவங்க ரொம்ப நெருக்கமாச்சு. பாகிஸ்தான்லேருந்து இப்போ ட்ரம்ப் அரசாங்கம் வரதுக்கு முன்னாடி பைடன் அரசாங்கம்லாம் ரொம்ப நெருக்கம். ஏன்னா அவர் சொல்லி தான் இம்ரான்கான் அவர்களே சிறையில் இருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய பிரதமரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நேரடி பொறுப்பு இதுக்கு முன்னாடி இருந்தவர் தான். இதுக்கு முன்னாடி இந்த பைடன் தாத்தா தான் பொறுப்பு. அந்தளவுக்கு ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பு. அதுக்கு முன்னாடி அதான் அவங்க பாகிஸ்தானுடைய அதிபரே சொல்லியிருக்காரு சார். அதிபர்னா இராணுவ அதிபரே சொல்லிட்டாரு, ஆமாம் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கோம், பட் இப்போ இல்லை, ஆனால் அமெரிக்காவுக்கும் மற்றதுக்காகவும் பண்ணியிருக்கோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதில் அமெரிக்கா கூட்டி கழித்து பார்த்து அவங்க கணக்கை சரி பண்ணிக்கிறாங்க இந்த சம்பவத்தை பயன்படுத்தி. ஏன்னா இந்தியா எப்போனாலும் இந்த பக்கம் போய் தான் ஆகணும், சீனா உள்ளே ஓடி வந்தாலும் ஈஸியாக பிரிச்சிடலான்ற தனது கணக்கை சாதுரியமாக முடிச்சிருக்காங்கன்னு எனக்கு தோணுச்சு. நான் நேற்று பதிவில் லாஸ்ட்டு பதிவாக சொல்லியிருந்தேன். ஆனால் நேற்று வீடியோ பதிவு பார்க்கும்போது எல்லாமே நிறைய பேர் டாப்பிக்கை பார்த்து தான் கமெண்ட் போட்டிருந்தீங்க. முழுசாக என் வீடியோவை எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரில. ஏன்னா வியூ டூரேஷன் 13 நிமிஷம் தான் இருந்தது. நான் 29 நிமிஷம் வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் பாதி முக்கால்வாசி பேர் ஃபுல்லாக பார்த்து போனாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து தலைப்பை பார்த்துட்டு போடாதீங்க, நான் வந்து தந்தி டிவி கிட்ட பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது நீங்கள் எப்படி தலைப்பை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் கருத்து சொல்லலாம்? அது ரொம்ப தப்புங்க, ரொம்ப ரொம்ப தப்பு. சரி, இப்போ நேற்று ஒரு சில கேள்வியெல்லாம் கேட்டிருந்தீங்க. அதை நான் எதுக்காக முன்ன அந்த சந்தேகத்தை சொல்கிறேன் அப்படின்னா, எப்பவுமே எனக்கு அந்த சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அவங்களே நிறைய அமெரிக்காவே ஒப்புதல் வாக்குமூலம்லாம் கொடுத்துருக்காங்கல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய மொத்த தீவிரவாதிக்கும் நாங்கள் ஃபண்டிங் கொடுத்துருக்குறோன்னு சொன்னாங்க இல்லையா, அதன் அடிப்படையில் நான் சொல்கிறேன். நான் எப்பயும் யாரையும் நம்ம நம்பவே கூடாது. நம்ம நம்ம பாதையில் நம்ம கிளியராக இருக்கணுன்றதில் சொல்கிறேன் நான். சரி, நேற்று ஒரு சிலர் சந்தேகம் கேட்டாங்க. இன்றைக்கி நிறைய சேனலில் கூட பார்த்தேன் நான். பாகிஸ்தானுடைய இராணுவ அமைச்சர் அவங்க ஒய்ஃபெல்லாம் சேஃபாக யூகேவுக்கு அனுப்பிட்டார். காரணம் பதற்றம் தான், இந்தியா வந்து அடி அடின்னு அடிச்சிடுவாங்கன்ற பதட்டம் தான்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஆசிம் முனீர் அவர்கள் வந்து அவர் மீது பெரிய ஒரு குற்றச்சாட்டு. அவர் பதவி வந்த காலத்திலிருந்து, ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பிரதமரை விட யாருக்கு அதிகமான அளவுக்கான அதிகாரங்களும் பவரும் இருக்குது அப்படின்னா இராணுவ தளபதிக்கு தான் அதிகமான பவர். அரசாங்கம் வந்து டம்மி பீஸாக தான் வச்சுருப்பாங்க. இப்பயும் அதே மாதிரி தான் இருக்காங்க. இவர் என்ன பண்ணிட்டாரு, நிறைய அரசு வேலைகள் சும்மா கலெக்டர் வேலை கூட போட்டு கொடுத்துருக்கிறாராம். அவங்க வீட்டு தோட்டக்காரனுக்கு கலெக்டர் வேலை கொடுத்துனுங்கிறாராம். யார்? அவங்க வீட்டு ஐயா எனக்கு ஒரு வேலை கொடுங்க அப்படின்னு சொரிஞ்சிட்டு வந்துனுங்கிறார் தலையை. டேய் நீ இப்போ கலெக்டர் ஆகிடு, இன்னொரு ஆள் நீ என்ன பண்ணுற, போ அந்த டிஸ்ட்ரிக்ட் நீ எஸ்பி ஆகிடு. இந்த மாதிரியான உயர் பதவிகளே போட்டு அதுவும் அவங்க ஒய்ஃபோட சொந்தக்காரங்க அத்தனை பேர்த்துக்கும் வேலையாம். எத்தனை பேர்த்து திரும்பி பார்த்தா அப்புறம் இப்போ இருக்கக்கூடிய பிரதமருக்கே டவுட் வந்துருச்சு. ஷெபாஸ் ஷெரீப் அவர்களுக்கே, யோ என்ன அது எல்லாமே அவங்க ஆளுங்களே இருக்கிறாங்களே அப்படின்னு பயங்கரமான சந்தேகம் வந்து அவர் மீது விசாரணை தொடங்கிட வேண்டியதுதான். அவ்வளோ குற்றச்சாட்டு அவர் மீது. எந்த அளவுக்கு அரசு துறையில் கான்ட்ராக்ட் எடுக்கிறதுலேருந்து மீதி அத்தனையும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மேக்சிமமே இவர் தான் அப்படின்ற மாதிரி வந்து முடிவு பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க ஒய்ஃபுடைய நபர்கள் அட்டுழியங்கள் தாங்க முடியல. அதனால் ரைட்டாக விசாரணை பண்ணுங்கன்றாங்க. அதனால தான் எதுக்கு நம்ம முன்கூட்டியே யூகே போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த யூகே போயிடலான்ற வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அதுக்கு பின்னாடி ஒரு சம்பவம் இருக்குது, அதையே நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன் நான். ஸோ இதுதாங்க சம்பவம். நீங்கள் இதை கொண்டு வந்து முடிச்சு போட்டுறாதீங்க. ஏதோ இந்தியா மிரட்டுறதுனால முனீர் அவர்களோட ஒய்ஃப் வந்து ஓடிட்டாங்க அப்படின்லாம் வந்து முடிச்சு போட்டுறாதீங்க. அதுக்காகலாம் இல்லை அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கங்கள். அந்த விளக்கம் வேறு, அவங்க பயந்துட்டு போன விஷயம் வேறு. அவர் மீது வழக்குகள் தொடுத்துருக்காங்க. மேபி கொஞ்சம் இந்த பிரச்சனை வரலன்னா ஆக்சுவலாக இது அவர் கைது பண்ண வேண்டிய சூழ்நிலைன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை வராமல் இருந்தால் இதனால் அவர் தப்பிச்சுட்டு இருக்கிறாரு. அதனால தான் அப்பப்போ வீரமாக வசனம் பேசிட்டு இருக்கிறார். ஹே ஹோ ஹோ ஹ ஹே ஓ ஹேன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறார் அவர். இங்கே இன்னொரு விஷயம் கூட சொல்லிடுறேன். அந்த யூகே அவங்க ஒய்ஃப் அனுப்பி வச்சாங்கன்னு ஒரு டைலாக் சொன்ன ஞாபகம் வச்சுக்கோன்னு சொன்னாலே அதுக்கான விளக்கம் கொடுக்க வேண்டியது வந்துருச்சு. யூகேல இருக்கக்கூடிய பாகிஸ்தான் அம்பாசிடருக்கு வெளியே இங்கே இந்தியாவுக்கு ஆதரவாக ஒரு போராட்டம்.
இந்து சார் வந்து ஐ ஆம் இந்து ஏன்னா வந்து பண்ணுங்கன்ற மாதிரியும் பாகிஸ்தானை எதிர்க்கிற மாதிரியும் பயங்கரமான ஒரு அந்த வெளியே வந்து எம்பசிக்கு வெளியே தனது எதிர்ப்பை வந்து தெரிவிப்பாங்கல்ல. இதை பார்த்தா இந்த பக்கம் வந்து பாகிஸ்தான் நார்மலாகவே யூகே பாருங்கள், யூகே வந்து ஒரு பாதி பாகிஸ்தான். அதே மாதிரி இங்கேருந்து போராடுறவங்களுக்கும் வேறு லண்டனில் யூகேல இருக்கிறவங்களுக்கும் ஒரு சின்ன அட்வைஸாக எடுத்துக்கோங்க. நீங்கள் அங்கே போராடுறதும் ஒன்று தான், நேராக பாகிஸ்தானில் போயிட்டு போராடுறதும் ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தான், பெரிய வித்தியாசம் இருக்காது. ஏன்னா பாதி பாகிஸ்தான் அது. நீங்கள் அங்கே போயிட்டு நீங்கள் போராடினீங்கன்னா உங்களுக்கு எதிராக தான் நடப்பாங்க. ஏன்னா அவர் பாருங்கள், அம்பாசிடருடைய கமிஷனரே வெளியே வந்து மிரட்டிட்டு அபிநந்தனுடைய ஃபோட்டோவை காட்டி இப்படி இப்படி ஒரு சிக்னலை காட்டுறாரு. முடிச்சுடுவோம், அபிநந்தன் கதையை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒட்டுமொத்தமாக இந்தியாலாம் அந்த மனசில் கூட நினச்சி வச்சிடாதீங்க, ஏதோ வாயில் மட்டும் வடை சுட்டுட்டு போயிருங்கன்ற மாதிரியும் அவர் பேசுகிறாரு. அது இல்லாமல் வெளியில் இருக்கிற அந்த எதிர்ப்பாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, அபிநந்தனுடைய ஃபோட்டோ வச்சுக்கிட்டு தேவையா பார்த்தல பிடிச்சோம்ல, இந்த மாதிரி தான் மொத்த ஆளும் பிடிச்சிடுவோம், இங்கே வந்து பாகிஸ்தான்லேயே வந்து போராடுறீங்களான்றாங்க. அதாவது யூகேனுடைய அம்பாசிடர் வெளியே போனாலும் நீங்கள் பாகிஸ்தானுக்கு உள்ளே போராடுறதும் ஒன்று தான் அப்படின்ற விஷயத்தை சொல்கிறேன். அதே மாதிரி தான் கனடாவிலையும், கனடாவில் போராட்டம் பண்ணால் காலிஸ்தான் பிரிவினைவாதிகளுக்கு உடைய அவங்க நாட்டில் போராடுற மாதிரி தான். இது ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்காதுன்றதில் நான் திருப்பி திருப்பி மறுபடியும் சொல்கிறேன் நான். இருந்தாலும் ஒரு ஹை கமிஷனராக இருக்கிற வந்து இந்த மாதிரியான சமிக்கைகள் வந்து முடிச்சிடுவோன்ற கதையெல்லாம் வந்து ஏதோ சினிமா டைலாக் மாதிரி வந்து சொல்லிவிட்டுருக்கிறார். இன்னைக்கு கூட பாகிஸ்தானில் என்னாச்சுன்னா ஷேர் வேல்யூ யாரோ தினம் உள்ளே வந்து ஹேக் பண்ணிட்டுக்கிறாங்க. ஹேக் பண்ணதில் பயங்கர அடின்னாங்க, பயங்கரமான அடி. இந்தியாவுக்கும் அடி தான், பட் சமாளிக்கிற அளவுக்கு இருக்குது. இருந்தாலும் Pakistan share market almost close கண்டிஷன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. சரி, இப்போ வந்து ஐநா உள்ளே போந்து ஐநா வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை வந்து தனது கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறார். இந்த கண்டனத்தினால பயங்கரவாதிகளும் சரி தீவிரவாதிகளும் சரி இதற்கு பின்புலம் யாராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன் நின்று மண்டியிட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும், அவர்களை வந்து விட்டு வைக்க. ஐநானுடைய கடும் கண்டனம் வந்து வேற மாதிரி இருக்கும். நம்ம ஏற்கனவே நம்ம நிறைய தடவை நம்ம பேசியிருக்கோம். நம்ம தொடர்ந்து பாகிஸ்தான் வந்து எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, அது வந்து வாய்ப்புகளே இல்லைன்றாங்க. நிறைய இங்கே ஒரு சில நபர்கள் நான் பார்த்துருக்கேன், நான் பாகிஸ்தானுக்கு சம்மந்தம் இருக்காதுன்ற மாதிரி தான் நினைக்கிறாங்க. அப்படின்னா உங்களுக்கு ஒரு விளக்கம் நான் கொடுக்க விரும்புகிறேன். இந்த 3 வீடியோ பதிவும் உங்களுக்கு நான் பக்கத்தில் போடுறேன். இது வெவ்வேறு இடத்துல முடிய வீடியோ பதிவு. ஒன்று வந்து ஜென்ரல் பாகிஸ்தானுடைய ஜென்ரல் அசீம் முனீர் பேசினது, ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ். அதாவது ஆளுநர் அந்த மாகாணத்தினுடைய ஆளுநர்கள் இந்த மாதிரி ஹையர் அஃபீஷியல்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மீட்டிங்கில் அந்த ஜெனரல் முனீர் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, பாகிஸ்தான், அது காஷ்மீர் இருக்குல்ல, காஷ்மீரை நோட் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி மாதத்துலேருந்து வரைபடங்கள் மாற்றி வரையப்படும். எங்கே? காஷ்மீரோட வரைபடங்கள் பாகிஸ்தானுடன் இணைந்து வரையப்படும். அதற்கான ஆட்டம் தொடங்கிவிட்டது, அதற்கான நேரமும் வந்துவிட்டது. பிப்ரவரி முடியும் போது அதற்கான நேரத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே ஒட்டுமொத்த மக்களும் எழுந்து கை தட்டுறாங்க. ஆனால் இப்போ நடக்கிற இன்சிடெண்ட்டுக்கும் அவங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்றாங்க. சரி, ஒன்று. இரண்டாவது வீடியோ பதிவு யாருன்னா சைஃபுல்லா கசூரி. அவங்களாம் வந்து அந்த குரூப்ஸ், பிரிவினைவாதி குரூப்ஸ், அந்த சைபுல்லா கசூரியும் சரி, அபு மூசா, இந்த இரண்டு நபர்கள் என்ன பேசியிருக்காங்கன்னா, ரொம்ப உறக்க தொண்டையில் மைக்கே முழங்குற அளவுக்கு கடிச்சு மென்று முழுங்குற மாதிரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காஷ்மீர் பாகிஸ்தானுடன் இணைந்தே தீர வேண்டும், அது இணைந்தே ஆக வேண்டும், வரக்கூடிய பிப்ரவரி நாட்களிலிருந்து நீங்கள் பார்க்க தான் போகிறீர்கள்ன்றாங்க. இவங்க மட்டும் இல்லை, லக்ஸரி தொய்பானுடைய தலைவர்கள் யார் பேசினாலும் சரி, இல்லை இந்த பிரிவினைவாதிகள், இந்த தீவிரவாதி குறிகள் குரூப் யார் பேசினாலும் சரி, அவங்க எல்லாமே குறிக்கப்பட்ட நாள் எப்போ அப்படின்னா ஆஃப்டர் பிப்ரவரி. பிப்ரவரி முடிஞ்சதுக்கப்புறம் காஷ்மீரோட வரைபடங்கள் மாற்றி அமைக்கப்படும், இந்தியாவிலிருந்து விடுவிக்கப்படும் அப்படின்லாம் நீங்கள் பயங்கரமாக சொல்லிட்டு நீங்கள் கடைசியில் வந்து இந்த இதுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லை, நாங்கள் பின்புலமாக இல்லை அப்படின்னா சின்ன குழந்தைங்க கூட நம்ப மாட்டாங்க. ரொம்ப கிளியராக பின்னாடி இருந்து நீங்கள் செஞ்சுருக்கீங்க. அதற்கான பிறவி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிக்க தான் போகிறீங்க. ஏன்னா அதற்கான நிகழ்வுகள் நம்மளுக்கு தெரிகிறது. சரி, இதையெல்லாம் தாண்டி இந்தியானுடைய நேவல் ஃபோர்ஸ், நேவல் வந்து பெரிய அளவுக்கு டெப்ளாய் பண்ணியிருக்காங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கள, அரேபியன் சீக்கு மேலே பாகிஸ்தானை நோக்கி அப்படியே போயிட்டுருக்கு. இது சொல்லும்போது எனக்கு இன்னொரு மனசுக்குள்ளே வந்துருச்சு, ஐயா இங்கே மத்திய அரசுக்கிட்ட தான் இன்னொன்று கேட்குறேன். ஏன்னா இன்றைக்கி ரேவந்த் ரெட்டி அவர்கள் கூட நேற்று பெரிய அளவுக்கு இந்த மெழுகுவர்த்தி, ஏன் இந்த விஷயத்தை நான் அப்படியே அடுத்து சொல்கிறேன், அது வரும்போதே ஞாபகம் வரும்போதே சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும். மெழுகுவர்த்தி ஏந்தி அசதுதீன் ஓவசி எல்லாருமே ஹைதராபாத்தில் மௌன அஞ்சலி செலுத்திட்டு கடைசியில் மோடி அரசாங்கத்துக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க. It's time, இதுதான் சரியான நேரம், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை நீங்கள் விடுவிக்கணும், இந்தியாவுடன் இணைக்கணும், அதற்கான முயற்சிகளை எடுங்க. இதை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா இந்த சந்தர்ப்பங்கள் எப்பவுமே இருக்காது, கிடைக்காதுன்றாங்க. ஏன்னா நான் நிறைய தடவை நான் என்னுடைய வீடியோ பதிவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு சொல்லியிருக்கேன். நான் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை கண்டிப்பாக நாம் மீற்றே ஆக வேணும்னு சொல்லியிருக்கேன். கஷ்டப்பட்டு மூச்சு முட்டெல்லாம் பயங்கரமாக பேசியிருக்குங்க. கடைசியில் நீங்கள், ஏன்னா இன்றைக்கி சவுதி அரேபியா ஓடி வந்து மத்தியஸ்தம் பண்ணுறாங்க, ஈரான் ஓடி வந்து மத்தியஸ்தம் பண்ணுறன்றாங்க, அமெரிக்கா வந்து இல்லை நான் கொஞ்சம் பார்த்து சூதானமாக பேசிக்கோங்க, எஸ்கலேட் பண்ணாதீங்கன்றாங்க. ஐநாவில் கடுங்கண்ணன்னு தெரிவிக்கிறாங்க அப்படின்னாவே அடுத்து அமைதிக்கு வாங்கன்னு அர்த்தம். அது அதான் நான் ஐநாவுடைய கண்ணன்னு சொல்லிட்டேன். இதையெல்லாம் கேட்டு இங்கே நாங்கள் வேறு ஒரே பயங்கர போரிப்பாக சொல்லி கடைசியில் நீங்கள் சரி சரி நாங்கள் வந்து விசாரணை மூலியமாக பார்த்துக்கிறோன்ட்டு ஏதாவது பண்ணிடாதீங்க ஐயா. அதையும் நான் இன்னொரு ரெக்வஸ்ட்டாக வச்சிடுறோம். ரெக்வஸ்ட்டுன்றதை விட இதுக்கப்புறம் நீங்கள் வேறு எங்கேயாவது பேசுனீங்க அப்படின்னா யாராக இருந்தாலும் அது வேறு விதமாக மாறிடும். ஏன்னா இப்போ நடக்கிற சம்பவங்கள் எல்லாமே நம்மளை விட அவங்க 4 ஸ்டெப் வந்து பிஃபோராக இருக்கிறாங்க. யார்? பாகிஸ்தான் வந்து. ஏன்னா நேற்றிலிருந்து நான் வீடியோ பதிவு எல்லாமே நான் உங்ககிட்ட காட்டினேன். நான் மறுபடியும் கூட அந்த வீடியோ பதிவு பாருங்கள். எல்லை பகுதியை நோக்கி வந்துட்டு இருக்காங்க, பயங்கரமான ஆயுதங்களை குவிச்சிட்டு இருக்காங்க. ஒரு வார் ரூமே ரெடி பண்ணிட்டாங்க. வார் ரூம் அப்படின்னா இங்கேருந்து கமாண்டிங் ஆர்டர் கொடுக்கறது, அங்கே என்னாச்சு, இந்த பகுதி என்னாச்சுன்னு கேட்க வார் ரூமே தயார் பண்ணி வச்சிட்டாங்க. எல்லாமே தயார் பொசிஷன், ஓகேப்பா ஸ்டார்ட் பண்ணுங்க, அந்த பொசிஷனில் இருக்கிறாங்க இப்போ. அது இல்லாமல் இன்னொரு ஊடகங்களுக்கு இன்னொரு ரெக்வஸ்ட் என்னென்னா, லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலை ஒப்பந்தத்தை மீறி தாக்கல் நடத்தியிருக்காங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தாதீங்க. ஏன்னா நம்ம அந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணிட்டோம். கேன்சல் பண்ணது நம்ம தான் ஃபஸ்ட்டு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கான அமைதி ஒப்பந்தமும் எல்ஓசி எல்லாமே நம்ம கேன்சல் பண்ணிட்டோம். அமைதி ஒப்பந்தம் கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னாவே அவங்க தாக்கல் நடத்த தான் செய்வாங்க. எல்லையை மீறி அத்து மீறி பாகிஸ்தான் தாக்கல் நடத்தி கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு வார்த்தை இல்லை. நம்ம மீறிட்டோம், நம்ம அப்படின்னா நம்ம தயாராகிட்டோம்னு அர்த்தம். பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய நேரம். அவங்க அத்து மீறுறாங்கன்றது தெரிஞ்சு போச்சு. நீங்கள் மறுபடியும் அந்த வார்த்தையை வந்து எல்ஓசி அத்து மீறுறாங்கன்றதை விட அது ரிஜெக்ட் ஆகிடுச்சு. இனி நம்ம தாக்கல் நடத்த வேண்டிய நேரம் தான், பேசி இல்லை, களத்தில் இறங்கி தாக்கல் நடத்த வேண்டியதான். இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். நான் எங்கன்னா அரேபியன் சீ இருக்கு இல்லையா, அரேபியன் சீக்கு மேலே வரைபடத்தை பாருங்கள், பாகிஸ்தானை நோக்கி போயிட்டுருக்கு. ஆனால் இதே சமயத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் இன்றைக்கி 26, 27 நேவல் ஷிப் நாங்கள் வந்து ஒரு ஃபயரிங் ட்ரில் எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருக்கோம், கொஞ்சம் நீங்கள் உள்ளே வந்துடாதீங்க அப்படின்னு யார் பாகிஸ்தான் வந்து சொல்கிறாங்க. இருக்கிற குண்டேருந்து ஃபயரிங் லைவ் ட்ரில்லே வேஸ்ட் பண்ணிடாதீங்கப்பா, கொஞ்சம் சேமித்து வைங்க, ஏன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பாகிஸ்தான் அரசாங்கம் வந்து இன்னொரு அறிவிப்புமே கொடுத்துட்டாங்க. இந்த டீசல், குறிப்பாக ஏர்கிராஃப்ட்டுக்கு போடக்கூடிய டீசல்ன்ற பாருங்கள், இது எல்லாமே கரெக்டாக வச்சுக்கோங்கப்பா. திடீர்னு நீங்கள் பாட்டு அது பத்தலை இது பத்தலைன்னு சொல்லிடாதீங்க, நம்ம தயார் நிலையில் இருக்கோம், அவங்கள விட நம்ம தான் வந்து பயங்கரமான பொசிஷனில் இருக்கிறோம் அப்படின்னு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. ஏன்னா வார் ரூம் வந்து தயாரிச்சு இல்லை அவங்களுக்கு, வார் ரூம் தயார் இல்லாமல் இப்போ பழைய வீடியோலாம் இப்போ பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து பல்ஜித் கில்ஜிஸ்தான் பகுதியில் பாகிஸ்தானுடைய இராணுவ வீரர்கள் பாருங்கள் நடந்து போகிற வீடியோ பதிவு, இந்த வீடியோ கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோலாம் ஷேர் பண்ணிவிட்டு எல்லாம் எங்கள் மக்கள் தயாராக இருக்காங்க, கிரவுண்ட் ஆப்ரேஷனும் தயாராக இருக்காங்க. ஏன்னா அவங்க தான் சொல்கிறாங்களே காஷ்மீரோட வரைபடங்கள் மாற்றப்படும்ன்றாங்க. இப்போ நம்ம எப்படி பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை பிடிக்கும்னு நினைக்கிறோமோ, இப்போ அவங்க பாகிஸ்தான் என்ன நினைக்கிறாங்கன்னா காஷ்மீரை பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க ஆயுத்த நிலைமையில் இருக்காங்க. இன்னொரு செய்தி பார்த்துன்னு வச்சுக்க, ரொம்ப பயங்கரமான மிரட்டலாக இருக்குது. பிலாவல் பூட்டோ அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பாகிஸ்தான்லேருந்து முன்னாள் பிரதமரோட பையன் பிலாவல் பூட்டோ அவர்கள் வந்து எப்போ நீங்கள் சிந்து நதி நீர் வந்து எங்களுக்கு சொந்தம், உங்களுக்கு சிந்து நதி நீருக்கு சம்மந்தமே இல்லை, அதையும் மீறி நீங்கள் சிந்து நதி நீரை நிறுத்திட்டீங்க அப்படின்னா இனி அங்கே ரத்தம் தான் ஓடும், நீர் ஓடாதுன்னு இருக்கிறார். என்ன பண்ணுவார்? போய் குணக்குணமாக ஊற்றி விட்டுருவாரா என்னன்னு தெரியல. அதுவும் அங்கேருந்து இவர் வந்து ஊற்றி விட்டுருவாரான்னு சொல்லி இவர் கொஞ்சம் கூட்டு வந்தால் பரவாயில்ல, வாங்கப்பா வந்து ரத்தம் ஓட வைப்பான்னு கேட்கலான்னு இருக்கோம். நேரில் ஏதாவது பார்த்தாங்கன்னா நீங்களும் ஏதாவது கேளுங்க. ஏன்னா ரத்தம் தான் ஓடும், வேறு எங்கும் ஓடாது. ஏன்னா கேட்குறவங்க உட்காந்து கை தட்டுறதுக்கு நல்லா தான் இருக்கும். அந்த மைக்கு பிடிச்சிட்டா போதும், ராமசாமி கையில் பிடிக்க முடியாதுன்ற மாதிரி இந்த மாதிரி டைலாக்லாம் நல்லா தான் இருக்கும். ஆனால் களத்தில் வரும்போது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். இன்னொரு விஷயம்னா பாகிஸ்தானுடைய டிவி இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலிருந்து ஒரு 25லேருந்து ஒரு 30 பக்கம் பெரிய அளவுக்கான டெக்னீஷியன்ஸ்லாம் உள்ளே வந்து இங்கே காஷ்மீர் பகுதியில் வேலை செஞ்சிட்ருக்காங்க. பயங்கரமாக ரெடி ஆகிட்டு இருக்காங்க இந்தியா. குறிப்பாக ஐரன் டோம் வந்து வந்துட்டுருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. ஐரன் டோம் எங்கெங்கே வருது? அவங்களே ஐரன் டோம் பத்தாமல் அமெரிக்கா கொண்டு வந்து THAAD கொண்டு வந்து இறக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா ஈரான் தாக்கல் நடத்தும் போது திடீர் பெரிய பிரச்சனையாகனால பயங்கர அலர்ட் கண்டிஷனில் இருக்கிறாங்க அங்கே. பத்தாமல் THAADயுமே வந்து மொத்தம் 12 தான் ஆகுது. அமெரிக்காவே அங்கேயும் இங்கேயும் கூதாடி கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்க. அவங்க வந்து இப்போ சூழ்நிலை இந்தியாவை கொடுப்பாங்களா? அது ஐரன் டோம் வந்து இவ்வளோ நேரத்து இங்கே வந்து கொடுப்பாங்களா? அது இருக்கிற சூழ்நிலை தணிஞ்சதுன்னா வேணால் வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் அங்கே இன்னும் ஈரான் மீது தாக்கல் நடத்துவதற்கான சமிக்கைகள் நெருங்கிட்டு தாங்க இருக்குது. ஏன்னா அதை பற்றி நான் மற்றொரு வீடியோ பதிவில் போகிறேன். அப்படி இருக்கும்போது ஆனால் பாகிஸ்தான் ஊடகங்கள் நம்புகிறாங்க, இஸ்ரேல் வந்து முழுமையாக இங்கே வந்து களத்தில் இறங்குன்றாங்க. அதை விட ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. பாகிஸ்தானுடைய அந்த வெப்சைட்லாம் போய் பார்த்தோம்னா, வெப்சைட்னா எக்ஸலத்தெல்லாம் போய் பார்த்தோம் அப்படின்னா, இந்தியா சோல்ஜர்ஸ் வந்து பஞ்சாபில் பிடிச்சிட்டோம் ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து அவங்க IAA jet வந்து அவங்களோட ஓன் லேண்டே தாக்கல் நடத்துது. INS வந்து விக்ரகாந்த் வந்து மால் ஃபங்க்ஷனு ஒன்றுமே எட்டே வேலை செய்யாமல் அப்படியே அங்கங்கே டடக் டடக்குன்னு நின்று போச்சு. இதெல்லாம் ஜோக்காக இருக்குது. இவங்க வந்து நம்மளை எதிர்த்து நம்மளை அடிக்க போகிறாங்களா? ஐயோ what a joke, what a joke, இன்னும் காஷ்மீரை பிடிக்க போகிறோன்னு அவங்க ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது அவங்களாம் நம்மளுக்கு டஃப் கொடுக்குறாங்க. நம்ம தந்தி டிவியெல்லாம் தூக்கி சாப்பிட்டாங்க. அவங்க தூக்கி சாப்பிட்டு ஓ இங்கே வந்து பார் நாங்கள் என்ன சொல்கிறோன்றாங்க. கிட்டத்தட்ட இந்நேரம் அவங்க பாதி காஷ்மீரை பிடிச்சிட்டுன்ற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க அங்கே. அதனால் நம்ம தயார் நிலையில் தான் இருக்கணும். இன்றைக்கி காஷ்மீர் பகுதியில் என்னாச்சுன்னா ஒரு 5 உள்ளூர் வாசிகள், லஷ்கர் தொய்பாவோட தொடர்பு உடக்கூடிய உள்ளூர் வாசிகளோட வீடுகள் வந்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது, வெடி வைத்து தகர்க்கப்பட்டிருக்கிறது. இவங்கெல்லாம் நேரடி தொடர்புடையவர்கள் காட்டு பகுதியில் ஓடிட்டாங்க, தேடியும் கிடைக்கல. அதனால் அவங்க வீட்டை வந்து தகர்க்கத்திருக்கிறாங்க. மருத்துவமனைகள் காஷ்மீர் பகுதியில், ஜம்மு காஷ்மீரில் ரொம்ப தயார் நிலையில் மருந்துகள் எல்லாம் போதிய அளவுக்கு இருக்கா, என்னென்ன மருந்து பெண்டிங் இருக்கோ ரொம்ப வைங்க. மருத்துவர்கள் இன்னும் அதிகமாக அங்கே தேவைப்படுகிறது அப்படின்றதையும் ஒன்று சொல்லியிருக்காங்க. எல்லாம் ப்ரிப்ரேஷன்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போயிட்டே இருக்குது. உடனே பண்ண முடியாது, எல்லாத்துக்கும் நம்ம பக்காவாக ரெடி பண்ணிட்டு தான் பண்ண முடியும். ஏன்னா நான் இது வந்து ஷார்ட் டேர்ம் கிடையாது. ஒரு பகுதியை, ஒரு நிலப்பகுதியை பிடிக்கணும் அப்படின்னா அதை நம்ம இரண்டு வகையாக எடுத்துக்கலாம். நார்மலான நிலப்பகுதி, எந்த ஒரு வீடுமே இல்லாத நிலப்பகுதினா ஈஸியாக பிடிச்சிடலாங்க. இல்லை வீடெல்லாம் இருந்தது அப்படின்னா கொஞ்சம்லாம் ஒரு ஒன்றரை மாதம் ஆகும். ஆனால் காடும் காடு சார்ந்த பகுதிகள் இருக்குல்ல, அது காஷ்மீர்லாம் வந்து மலைகளும் பள்ளத்தாக்குகளும் இருக்கக்கூடிய பகுதி. இந்த மலைகளும் பள்ளத்தாக்கு இருக்கக்கூடிய பகுதியை வந்து பிடிக்கணும் அப்படின்னா it will take long time, ரொம்ப நாள் எடுத்துக்கும். ஏன்னா நம்ம சாதாரணமாக நினச்சிட முடியாது. எங்கே மரத்து மேலே இருப்பாங்க, எங்கேனாலும் இருப்பாங்க. ஒரு ஏரியாவை கிளியர் பண்ணணும் அப்படின்னா மொத்தமாக கண்மூடித்தனமாக சுடணும். சுட்டதுக்கப்புறம் என்னென்னா அந்த ஏரியாவில் யாரும் இல்லைன்றது உறுதி பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்திட்டு போகணும். அவங்களும் கண்மூடித்தனமாக சுட்டுட்டு தான் இருப்பாங்க. அதையெல்லாம் தாண்டி ஒரு ஏரியாவை பிடிக்கணும்னா கண்டிப்பாக 6 மாதம், அதுவும் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை பிடிக்கணுன்னா நிறைய நாள் ஆகும். ஒருவேளை திடீர்னு பாகிஸ்தான் ரொம்ப பில்டப் விட்டு கடைசியில் இல்லை பின்வாங்கன்னு சொல்கிறாங்களா, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. இந்தியாவுடைய முடிவுகள் பரவாயில்ல, எங்கேயும் லீக் ஆகாமல் கசியாமல் ரொம்ப வந்து சீக்ரெஸாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இதே பாருங்கள், ரஷ்யா உக்ரைனுடைய விஷயத்தை கூட என்னால் எடுக்க முடிஞ்சதுங்க. ஈவன் ஏன் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்கல் நடத்துகிற விஷயம் கூட எங்கேயோ ஒன்று போட்டு நம்மளால் எடுக்க முடியுது. ஆனால் இந்தியா எடுக்கிற முடிவு என்னால் இன்னும் நானும் எங்கெங்கேயோ ட்ரை பண்ணுற ஒரு லூப் போலே கிடைக்கல. அந்தளவுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக வச்சுருக்காங்க. என்ன பிளானில் இருக்காங்க, என்ன விதமான தாக்குதல் நிகழ்த்த போகிறாங்க, பிஓகே வந்து பிடிக்கிறாங்களா இல்லையா, அது மாதிரி எந்தக்கான பதில்களும் கிடைக்கல. ஆனால் இதே மற்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம கிடைச்சிருக்கு, முன்கூட்டியே கூட நம்ம சொல்லியிருக்கோம். அதுவும் பாருங்கள், பத்திரிகைகள் கூட முன்கூட்டியே கெஸ் பண்ணி அவங்கவுங்க ஒரு கதையை எழுதுவாங்க மற்றது எல்லாமே. ஆனால் இந்தியாவுடைய விவகாரத்தில் என்ன விதமான முடிவுகள் எடுக்க போகிறாங்கன்றது இன்னுமே எந்த வித கை கிடைக்கல. ஆனால் எதிரிகள் வந்து கனவுலையும் நினைக்காத கண்டிப்பாக அடி அடிப்போம் அப்படின்றது வரைக்கும் தான் நம்மளுக்கு ரீச் ஆகிருக்கு. பார்க்கலாம், இன்று இரவோ நாளைக்குள்ளேயே மேபி தகவல் கிடைத்து விடும் என்று நினைக்கிறேன் நான். என்ன பிளானில் இருக்காங்க, என்ன விதமான தாக்குதல் எடுக்க போகிறோம், எந்தெந்த ஏரியாவில் தாக்கல் நடத்த போகிறோம், இல்லை பயங்கரவாதி முகாம்கள் மட்டுமே தாக்கல் நடத்திட்டு வரப்போகிறோமா, இது எல்லாம் பல கேள்விகளுக்கு விடையளிக்க வேண்டியது மத்திய அரசு. பாகிஸ்தானுடைய எல்லை பகுதியிலிருந்து இந்தியாவிலும், இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கும் லாங் கியூ, ரொம்ப கியூ இருக்குது. ஏன்னா டெட் டேட் வந்துருச்சு இல்லையா, அதனால் மக்கள் பெரிய அளவுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து வெளியேறிட்டு இருக்காங்க. இதில் பெரிய ஒரு சர்ப்ரைஸான விஷயம் என்னென்னா, குஜராத்தில் ரைடு, குஜராத்தில் ரைடு விட்டு என்ன நிறைய பாகிஸ்தானியர்கள் வந்து சப்போஸ் இருக்காங்கன்னா உடனடியாக வெளியேற்றணும்னு சொல்லிட்டு நேற்று தான் அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு. அறிவிப்பு கொடுத்த உடனே குஜராத் ரைட் பண்ணால் அவங்களுக்கே ஷாக்கு, என்னங்க 1100 பேர் பக்கம் பிடிச்சிருக்காங்க. 1100 பேர் பிடிச்சதில் பாகிஸ்தானியர்கள் எவ்வளோப்பான்னா அவங்க கம்மியாக தான் இருக்காங்க, மீதி எல்லாம் பங்களாதேசிலிருந்து வந்தவங்க. ஐயோ எப்படிப்பா இத்தனை நாள் இங்கே எப்படி வந்தீங்க, அவங்களே ஷாக், எல்லாமே வெஸ்ட் பெங்கால் வழியாக வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி கடைசியில் நினச்சி பாருங்கள்.
இது குஜராத்தில் மட்டுமே 1100 பேர்னா இன்னும் பக்கத்தில் பஞ்சாப் இங்கெல்லாம் பிடிச்சாங்கன்னா எங்கே போகிறது? அசாம்லாம் பிடிச்சாங்கன்னா எவ்வளோ வரும்? இப்போ நினச்சி பாருங்கள், எவ்வளோ பேர் இருப்பாங்க. இன்னும் டெல்லிலாம் இதை விட அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு சந்தர்ப்பமும் கூட. அதாவது பாகிஸ்தானியர்களை வெளியேற்றுறாங்க அப்படின்னும் போது இதையும் கரெக்டாக கிளியர் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி இல்லீகலாக உள்ளே வந்தவங்களை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்ற ஒரு இன்னொரு வார்த்தையும் சொல்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.